இந்தியா எல்லாம் சுற்றி பார்க்கணுமா? நிறைய கோயில்களை பார்க்கணுமா? செலவும் கம்மியாக ஆகணுமா? அப்போ உங்களுக்கு கிடைச்சிருக்குது ஒரு அற்புதமான வாய்ப்பு. பஸ்ஸில் போகிற யாத்திரை, செலவும் கம்மி, நிறைய கோயில்களை பார்க்கலாம், இந்தியாவினுடைய பன்முக கலாச்சாரத்தை பார்க்கலாம் குறைந்த செலவில், அதுவும் நம்ம தமிழக சைவ உணவு வசதியோட. நீங்க தயாரா இந்த யாத்திரைக்கு? வாங்க பேசலாம். 10 ஜோதிர்லிங்க தரிசனம் ஒரே யாத்திரையில் 10 மாநிலங்கள் வழியாக பயணம். தமிழ்நாட்டிலிருந்து ஜார்க்கண்ட் வைத்தியநாதர் ஜோதிர்லிங்கத்தை தரிசனம் பண்ணக்கூடிய ஒரு சில யாத்திரைகளில் இதுவும் ஒரு யாத்திரை. ஒன்றா இரண்டா யாத்திரையில் நம்ம பார்க்கக்கூடிய கோயில்களோட எண்ணிக்கை 21 நாள் யாத்திரையில் எத்தனை எத்தனை கோயில்களை பார்க்க போகிறோம். திருவண்ணாமலை, திருத்தணி, மங்களகிரி, விஜயவாடா, அன்னாவரம் சத்யநாராயணர், சிம்மாச்சலம், விசாகப்பட்டினம், புவனேஸ்வர், கோனார், பூரி ஜெகநாதர், ஜார்க்கண்ட் வைத்தியநாதர், கயா விஷ்ணுபாதம், புத்த கயா, காசி, அயோத்தி, திரிவேணி சங்கமம், நைமிசரண்யம், சித்ரகூட். சித்ரகூட் போகக்கூடிய ஒரு சில யாத்திரைகள்ல இதுவும் ஒன்று. உஜ்ஜைன் மகா காளேஸ்வரர், உஜ்ஜைன் மகா காலபைரவர், உஜ்ஜைன் மகா காளி, இந்தூர் ஓம்காரேஸ்வரர், நாசிக் திரியம்பகேஸ்வரர், நாசிக் சப்தஸ்ருங்கி, பஞ்சவடி, பீமாசங்கர், சீரடி சாய்பாபா, சனி சிங்னாப்பூர், அவுண்ட் நாகநாதர், ஸ்ரீசைலம், மகாநந்தி, அகோபிலம், திருப்பதி, அலமேலு மங்காபுரம், காணிப்பாக்கம், வேலூர் பொற்கோவில், ராமேஸ்வரம், இவை அத்தனையும் ஒரே சுற்றுலாவில். வாருங்கள், எங்களோடு இணைந்து பயணியுங்கள். எண்ணற்ற நகரங்கள், கணக்கற்ற கிராமங்கள் உங்கள் பயண வழிபாதையில் அனைத்தையும் காண கண்கோடி வேண்டும். வாருங்கள், வாருங்கள்.